ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருச்சித்திரகூடம் பாசுரம். அதாவது சிதம்பரத்தில் இருக்கிற கோவிந்தராஜ பெருமாள். ஸோ பாசுரம் இப்படி இருக்குது. ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதா இமையோர் உலகு ஆளகிற்பீர் கானாட மஞ்சை கனமாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடைபோய் தேனாட மாடக் கொடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலன் ஐந்தும் நொந்து தாம் வாட வாடத் தவம் செய்ய வேண்டாம் தமதா இமையோர் உலகு ஆளகிற்பீர் கானாட மஞ்சை கனவாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடை போய் தேனாட மாடக் கொடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. இங்கே பெரிய தபசெல்லாம் பண்ண வேண்டாம் இந்த இமையோர் உலகம் ஆள்வதற்காக. திருச்சித்திரகூடம் போய் பெருமாளை செய்வீங்கிறார் திருமங்கை ஆழ்வார். பாசுரத்தை அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஊன் வாட உண்ணாது, நம்முடைய உடல் வாடும்படியாக, உண்ண மாம்சம் மசில்ஸ் இதெல்லாம் வாடும்படியாக, இளைத்து போகும்படியாக உண்ணாது, அதெல்லாம் பண்ண வேண்டாம். உண்ணாது அப்படி பண்ணிட்டு இருப்பேன் நீங்கள். உயிர் காவலிட்டு, இந்த உயிர் காவலிட்டுனா உயிர் போயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு அந்த அளவுக்கு மாத்திரம் சாப்பிட்டுண்டு, புரிஞ்சுல? உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து, இந்த உடலை பிரியாத ஐந்து ஞான இந்திரியங்கள் அவைகளெல்லாம் நொந்து போகும்படியாக, ரொம்ப அவ மேலே ரொம்ப கண்ட்ரோல், அதை பார்க்காத, இதை கேட்காத, இதை சுவைக்காத, இதை நுகராதே, இதை தொடாதே அப்படின்லாம் ரூல்ஸ் போட்டால் அந்த ஐந்து புலன்களும் நொந்து போகும். அதைத்தான் சொல்கிறேன். ஊன் வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட, இவ்வாறாக நாம் ரொம்ப வாடி போகும்படியாக தவம் செய்ய வேண்டாம். நீங்கள் தபஸ் பண்ண வேண்டாம். எதுக்கோசரம் தபஸ் பண்ணுறார் சாதாரணமாக? தமதா இமையோர் உலகு ஆளகிற்பீர். தமதா உம்முடையதாகவே, தமது உனக்கு உங்களுடைய ராஜ்யமே அப்படின்னு நினைக்கும்படியாக இமையோர் உலகு ஆளகிற்பீர், வைகுந்தத்தை ஆழ்வீர்கள். முதல்ல அர்த்தம் பண்ணுற போது தமதா இமையோர் உலகு ஆளகிற்பீர் அப்படின்னு மேல் முன்னாடி ஆரம்பிச்சுட்டு ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிணியா புலனைந்தும் நொந்து தாம் பாட வாட தவம் செய்ய வேண்டாம். நீங்களாவே இந்த உலகத்தை ஆள்வதற்கான சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் அந்த மாதிரிலாம் தபஸ் பண்ண வேண்டாம். என்ன பண்ணணும்? கானாட மஞ்சை கனவாட மாடே கயலாடு காணீர் பழம் புடை போய் தேனாட அப்படின்னு மூணு ஆடுறது. கானாட இந்த காடே குலுங்கும்படியாக, அதான் கானாட. கான்னா காடு இல்லை சோலை அப்படின்னு வச்சுக்கோங்க. சோலையே ஆடும்படியாக. மஞ்சை கனவாட மயிர்கூட்டங்கள்லாம் ஆடுகின்றன. மாடே பக்கத்தில் தேன், தேன்னா தேனாடான்னு கடைசியில் இருக்க அந்த தேனை எடுத்துட்டு, தேன்னா இந்த இடத்துல தேனை சொல்லலை, மதுகரம்னு சொல்லுவாள். தேன் செய்கின்ற வண்டுகள். அந்த வண்டுகள் மாடேன்னா பக்கத்தில் வண்டுகள் கயலாடு காணீர் பழனம் புடை போய் ஆட அப்படின்னு படிச்சுக்கணும். இந்த கயலாடுன்னா மீன்கள் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற காணியர் பழனம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற வயல், அந்த வயலெல்லாம் நிறைய மீன் இருக்குது. அந்த மீன் மாத்திரம் அங்கே இல்லை, நிறைய மலர்களும் இருக்கிறது. அந்த மலரில் இருக்கிற தேனெல்லாம் குடிச்சுட்டு இந்த வண்டுகள் ஆட அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். கானாட மஞ்சை கனமாட, அது வரலையும் உங்களுக்கு சட்டுன்னு அர்த்தம் புரிஞ்சுட்டு. இந்த இடத்துல நம்ம என்ன அர்த்தம் பண்ணிக்கணுன்னா, பக்கத்தில் இருக்கிற புடை போய் புடைனா பக்கத்தில் நாலா பக்கம்னு புரிஞ்சுக்கலாம். அங்கெல்லாம் இருக்கிற வயலில் மீன் இருக்குது. மீன் மட்டும் இல்லை, மலர்கள் இருக்குது. மலர்களில் தேன் இருக்குது. அந்த தேனை குடித்து தேனாட, தேன்னா வண்டுகள் ஆட, இப்படி இப்படியாக இருக்கிற மாட கொடியாடு. இதை தவிர்த்து பெரிய பெரிய மாடங்கள் இருக்கிறது. மாடத்தில் கொடிகள் இருக்குது. அந்த கொடிகள் ஆடுகின்றன. அப்படி இருக்கிற தில்லை திருச்சித்திரகூடம் சென்னு சேர்மின்களே. பெருமாளை சேவிக்க கூட சொல்லலை அவர். அந்த திருச்சித்திரக்கூடம் போனாலே போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? கானாட மஞ்சை கனமாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடை போய் தேனாட மாடக்கொடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மிங்களே. அவசரம் படிக்கலாமா? ஊன் வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதாயிமையோர் உலகு ஆளகிற்பீர். கானாட மஞ்சை கனமாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடைபோய் தேனாட மாடக் கொடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மிங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.